இந்த திருக்கைலாய வாத்தியங்கள் என்பது என்ன என்று கேட்டிங்கன்னா, திருக்கைலாயத்தில் சிவபெருமானுக்கு வாசிக்கின்ற வாத்தியங்கள் இவையெல்லாம். இது மொத்தம் லட்சத்தி எட்டு வாத்தியங்கள் மேலே கைலாயத்தில் இருக்கிறதா சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு வாத்தியங்கள் அது நமக்கு கிடைச்சிருக்கு. அதில் ஒரு நாற்பது வாத்தியங்கள் மட்டும்தான் நம்ம வாசிக்க முடியும். அப்படியாப்பட்ட இந்த கைலாய வாத்தியங்கள் இன்று சிவபெருமானுக்கும் சிவசக்திக்கும் சேர்ந்து வாசிக்கப்படுகிறது. கைலாயத்தில் நந்தியம்பெருமான் மத்தளம் வாசிக்க, திருமால் சங்கு வாசிக்க, ஸ்ரீதேவியும் மகாலட்சுமியும் சரஸ்வதியும் வீணையும் கானங்களும் வாசிக்க இந்த கைலாய வாத்தியங்கள் பிரம்மத்தாளங்கள். வாத்தியத்துடைய முதல் வாத்தியமானது சங்கு தான். சிவபெருமானுக்கும் சங்கு உண்டு, மகாவிஷ்ணுக்கும் சங்கு உண்டு. அதுபோல் சங்கு, தாரை, திருச்சின்னங்கள், உடல் வாத்தியம், குட்டத்தாரை, யானைப்பிளரி, கொம்பு, கொக்கரை போன்ற பல வாத்தியங்கள் சேர்ந்து வாசிக்கப்படுவது இந்த திருக்கைலாய.